சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சிறப்பு சட்டம் இயற்றக்கோரி டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றக்கோரி டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு செங்கை இரா. மாமல்லன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இந்த உண்ணாவிரதத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கு. செல்வ பெருந்தகை அவர்கள் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புரட்சி தமிழகம் பறையர் பேரவைத் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூறும்போது, தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆணவ படுகொலை நடைபெற்று வருவதாகவும் தமிழகத்தில் நடப்பது ஜனநாயக ஆட்சியா சர்வாதிகார ஆட்சி என தெரியவில்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் எனவே இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சிறப்பு சட்டத்தை இயற்றப்பட வேண்டும். அதேபோல் தவறு செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சமூக நீதி பேசி வரும் திராவிட மாடல் அரசு சாதிய வன்மத்தோடு செயல்பட்டு வருவதாகவும் எனவே சமூக நீதி பற்றி பேசினால் போதாது, சமூக நீதிக்கான செயல்களை முன்னெடுக்க வேண்டும். எனவே இனிமேல் எந்த தவறும் நடக்கக்கூடாது என தெரிவித்தார்.
தமிழகத்தில் நடக்கிற தொடர் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று இன்றைக்கு அம்பேத்கர் இயக்கங்களின் சார்பாக ஒரு மாபெரும் உண்ணாவிரதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த படுகொலைகள் நடக்கிற போது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசு ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் போதுமானதாக இருக்கிறது, சிறப்பு சட்டம் தேவையில்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். அதையும் மீறி சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு உங்களுக்கு எண்ணம் இல்லை என்று சொன்னாலும் அந்த எண்ணம் வருகிற வரை, அந்த எண்ணத்தை தோற்றுவிக்கிற வரை இங்கே இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தும். பொதுவாக இந்த ஆணவ படுகொலையில் பாதிக்கப்படுபவர்கள் பட்டியல் சமூக ஆண்கள் என்பதால் இவர்கள் இதை கேட்கிறார்கள் என்று ஒரு பொது புத்தியில் ஒரு சிந்தனை இருக்கிறது. ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு பிசி சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்படி எல்லா ஒரே சமூகத்தில் இருக்கிற ஒரு பணக்கார பெண்ணும் ஒரு மிதமான வசதியில் இருக்கிற ஒரு ஆணும் காதலித்தார்கள் என்பதற்காக தூத்துக்குடியிலே படுகொலை நடந்தது. எனவே இந்த படுகொலைக்கு முக்கிய காரணம் ஒரு சமூக அந்தஸ்து என்று சொல்கிற ஒரு போலி கௌரவம் தான். ஆதலால் பொது அமைதிக்கு குந்தம் விளைவிக்கிற இத்தகைய செயல்களை தடுப்பதற்கு அரசு ஒரு சிறு சிறப்பு சட்டத்தை இயற்றினால் உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். 2023 கண்ணகி முருகேசன் இன்ஜினியர் 2 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதாவது சாதி மாறி திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக. அந்த வழக்கு 15 ஆண்டுகளுக்கு பின்பு இறுதி தீர்ப்பு வருகிறது. அப்படி ஒரு வழக்கு 15 ஆண்டுகள் இழுத்து நடத்தப்பட்டால் ஒரு 5 வருஷம் கழிச்சு அன்றைக்கி கண்ணகி முருகேசன் 2 பேர் இருந்தாங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? எனவே ஒரு இப்போ எப்படி ஈவ்டிசிங்க்கு போக்சோவுக்கு ஒரு சிறப்பு விதிகளை இயற்றி சட்டம் வந்திருக்கிறதோ அதே போல் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றினால் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும், அதிலிருந்து ஒரு தண்டனை வழங்கப்படும். அது சமூகத்தில் பார்க்கிற இந்த மாதிரி கொலைகள் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் திருந்துவதற்கு கொஞ்சம் வாய்ப்பளிக்கும் என்பதால் இந்த அரசாங்கத்தை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி இத்தகைய போராட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இதன் மீது நாட்டம் செலுத்தவில்லை என்று சொன்னாலும் அரசாங்கம் இதன் மீது கவனம் செலுத்துகிற வரை இந்த போராட்டங்கள் தொடரும்.
தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலை நடைபெற்ற சிறப்பு சட்டம் ஏற்றுனாக்கா சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பொதுவாகவே இப்போ சட்டம் ஒழுங்கு என்ன நிலையில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இது வந்துங்க ஒரு ரெண்டு பேர் லவ் பண்ணுறான், அது வந்து படுகொலை நடந்த முன்னே எல்லாரும் மாறி மாறி இவன் அந்த ஜாதி சொல்கிறதும் அவன் அந்த ஜாதி சொல்கிறதும் இவன் இந்த ஜாதி சொல்கிறதும் இன்றைக்கு தமிழர்கள் ஓர்மைப்பட வேண்டும் என்று ஒரு கருத்து மேலோங்கி வருகிறது. சீமான் போன்றவர்களால் எங்களை போன்றவர்களால் அந்த கருத்து மேலோங்கி வருகிற போது அதை சீர்குலைக்க விதமாக தமிழ் சாதிக்குள் ஒரு முட்டல் வர வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆணவ தடுப்புச் சட்டத்தை அரசாங்கம் இயற்றவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். எனவே அந்த சட்டத்தை இயற்றுகின்ற வரை தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெறும்.
சூப்பர்.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் மக்கள் இயக்கம் அம்பேத்கர் தாசன், அம்பேத்கர் பேரவை அன்புதாசன் உட்பட டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் தலைவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தின் நிறைவாக முன்னாள் சபாநாயகரும் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவருமான சேகு தமிழரசன் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை பழச்சாறு கொடுத்து முடித்து வைத்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அம்பேத்கர் இயக்கங்களைச் சார்ந்த நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.